அப்படி கட்டாதிய எனக்கு கேட்கும் போது தலை விதி தலை விதின்னு கேக்குது அப்படி கட்டாத ஏன் அப்படி கத்தாதப்பா தளபதி தலபதி அது சரிடா கொள்ளுங்க தளபதி தலைடா சர்ராஜ் எதுக்கிடா வந்திய டிவி கே டிவி கே டிவி கே டேய் டிவி கேடா விழவர் கிளம்பி வந்திருக்கியா சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்க பான்னு சொல்லுங்க அனில் குஞ்சு அரிபா அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடு அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா இது போய் கிளை ஏறி குச்சி கொம்பு போ அணில அணில ஓரமா போய் விளையாடு அணில குறுக்க ஊருக்க வராத அணில ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது அதனால சரி என்ன பண்றது போப்பா போப்பா அந்த மாதிரி அது என்ன யானை படுத்துட்டா ஏறி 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 மாதிரி என்ன ஒன்னு நடக்குது ஒன்னு நடக்குது நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவ நாட்டத்தை நீ சினிமாவில் பாத்துருப்பா ஆனா நீ இந்த சீம ஆட்டத்தை பாப்பா இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் பக்கம் திருப்பல நாம் பிரபாகர மகலகன் ஏன் நான் எனக்கு தூக்கம் வரல அப்போ ஒரு முடிவு எடுத்தேன் நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது என்ன கேட்கிறான் அண்ணே என்னன்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன்மூர படத்துல வச்சுக்கிட்டே இருக்கீங்கனு தூக்கம் வர மாட்டேங்குது அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது சுவனையும் தூங்க விடக்கூடாது கூடாது அவனை என்னைய அங்கு போய் நின்று கவலை இங்கு போய் பாரு என்ன சேட்டை பண்றேன்னு பாரு அவன் தப்பிக்க முடியாது தம்பி இப்ப போட்டு காட்டுற பத்தில இதே மாதிரி நீ என்ன தப்பிக்க முடியாத நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு இந்த வர வேலை கொடுக்க பாரா டெய் பள்ளிக்கூடம் எப்படி நடந்த பாரா எப்படி நடத்த பாரா எப்படி இருக்கான் ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்குடா நீ என்ட நகர முடியாது ராஜா தம்பி நான் இங்கே ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது ஏய் அறிவு பிதுங்கி வழிஞ்சு காது வலி என்கிட்ட இங்கிட்டு வழியுதே இதுக்கே கைத்துண்டை வச்சுங்கிறத துடச்சிக்கிட்டு இருக்கேன் தம்பி ஒரு படையை தலைவன் வழிநடத்தினால் அந்த படை சரியாக இருக்கும் தலைவனையே ஒரு படை வழிநடத்துன்னு வச்சுக்கோ விளங்காது புரியுதா ஒரே தலைவன்டா உலகம் மிரல்கிற பயப்படுகிற படையை நடத்தினா அவன் மகைவன் ஒன்னும் கிடையாது ஒண்ணும் கிடையாது எனக்கு பணம் கிடையாது ஒன்னும் கிடையாது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆலோசகர் அட்வைசருக்கு ஒண்ணும் கிடையாது ஒரே ஆள் தான் ஒரே ஆள் இந்த சூருட்டியா நான் தான் வடிவமைக்கிறது இந்த கோனேரி கோணு நான் தான் ஏ எல்லாம் நான்தான் ஏ எல்லாம் நான்தான் அதனால நீ தப்பிக்க முடியாது தப்பிக்க முடியாது இங்க பாரு இது பிரபாகரன் இருந்து வந்த தோட்டங்கிறத மட்டும் காணும் தெரிய எப்படி வெடிக்கும் எங்க வெடிக்கும் எந்த இடத்துல வெடிக்கும் எதுக்காக வெடிக்கும் எவனுக்குன்னு தெரியும் எனக்கே தெரியல ஏய் அரிக்கும்டா போயிட்டே ஆயிட்டாய் வேலை இடுறா வேலை இடுறா தூக்குடா தூக்குடாங்க ஏ இந்த பெரியாருங்க ஒருத்தர் கார்ட அவரை அடுவா அடுவா அடுடா கூடா எப்படி அடிக்கிறது ஏ உனக்கு உன் பாட்டை ஒருத்தரைக்கும் பாரதின்னு அவனை வச்சு அடுறா அடுவா ஏய் இந்த மாடு மாடை தொடுற மாடை தொடுறா ஆடு மாட்டை தொடுறா தொடுறேன் இப்ப பாரு சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் போடுறா இருபத்தி மூணு கூட்டம் போடுறா செத்தானி உனக்கே பயம் வந்துரும் ஆஹா நம்மள முடிச்சிட்டாங்க பொறுக்கு அவ என்ன பண்ணுவா நேரம் எங்க வருவா விளக்கு எங்க இருக்கோ அங்க வீட்டில் பூச்சி வர்ற மாதிரியே சீமா எங்கடா இருக்கான் அடி பீகாரியும் அடிச்சவன்னு ஐயோ சீமான சீமான கூப்பிடு நிலத்தை ஐயோ சீமான கூப்பிடு ஓட்ட அவனுக்கு என்னைய ரோட்டில் போட்ட மனு கொடுக்க நானு கண்ணீர் துடைக்க நானு தோல்லை சாஞ்சு அழுகிறதுக்கு நானு ஓட்டு மட்டும் அவனுக்கு இந்த வாட்டி போட்டா அவ்வளவுதான் அவ்வளவுதான் அதனால விடுறதா இல்ல நீ பாரு என்னடா அவன் மாடோட பேசிட்டு இருக்கான் அமெரிக்க பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் பேசுறான் யாரா இந்த ஆளு ஓரத்துல மதுரையில பேசுறேன்னு நினைக்காத தம்பி நேற்று சுதந்திர தின பேருரையை பிரதமர் பேசுனதை பாரு தம்பி தற்சார்பு பொருளாதாரம் கால்நடை விவசாயி விவசாயியை கைவிடப்படாது இதெல்லாம் யாரு நம்ம தான் தம்பி நம்ம அங்க அங்க அடுத்து எப்படி மனு ஒன்னு ஒன்னா ஒன்னு ஒன்னாடா டே ஆந்திராவுக்கு அந்த மாவட்டத்தை எழுதி கொடுக்க வாடா பிரபாரம் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அண்ணாமலையார் மேல நீ ஆணையிட்டு நான் சொல்றேன் ஒரு ஓட்ட போடு நாட்டை என்ற கொடு அங்க எவனால் வந்தான் சொல்லு இந்திய கடலுக்குள்ள இதுவரை எண்ணூத்தி நாற்பது மீனவனை சுட்டு ஒவ்வொரு வாரத்துக்கும் பத்து பேர் அஞ்சு பேர் இருபது பேர் கைது பண்ணி கனியில் போடுறான்டா ஆனால் ஒரே ஒரு மகன் துவக்கோட தமிழில மண்ணில் நின்றான்டா ஒரு மீனவன் சிங்களம் தொட்டானாடா தொட்டானா இந்த இனத்தின் குலதெய்வம்டா காவல் அவன் நம்ம தெய்வம் ஓடுறான இல்லைன்னா இந்த செஞ்சி கோட்டை நம்ம கோட்டை மராட்டியம் கோட்டை மாதிரி அது அண்ணாமலைஸ்வரர் அண்ணாமலை அருணாச்சலம் அண்ணாமலை கிடையாது அருணாச்சலம் அப்புறம் சலம் அப்படி மாத்திருவாண்டா மாத்திருவான் கடைசியா எங்களுக்கு ஏமிச்சது அங்க நீ இப்பவே உங்க வயலுக்குள்ள தேவாரம் திருவாசம் பாட முடியல இப்பவே முடியல அங்க என்ன பண்ணுவேன் அப்புறம் என்ன பண்ணுவேன் நீ அப்புறம் ஏமி சப் சொன்னாரு ஏக்கட உணாரு இன்ட்ரோ உணாரு லோப்பில் உணாரா மீறி போஞ்சு சிரா மீறுன்னு கேட்டா அங்க பண்ணோட இது யாரு இது சிவன் இவர் எப்படி ஆயிட்டாரு அப்படின்னா அவரை கன்வெர்ட் ஆயிட்டாருங்க அவனை நம்ம தமிழனா ஏற்கல இல்ல நம்மால தெலுங்கு நான் மதிட்டு போயிடுவான் அதுக்குள்ள தப்பிச்சுக்க இந்த பாரு பீகார் எனக்கு அடி வாங்கிச்சா முன்னாடி அண்ணன் முதலமைச்சர் ஆக்கிடு இல்லைன்னு வச்சுக்க ஈழத்துல நடந்தது இங்க நடந்துடும் ஏ அவருக்காவது துப்பாக்கி எடுக்கிற துணி விருந்துச்சேன் இங்க அண்ணன் துப்பாக்கி என்ன உள்ளதை கேச்சு போடுவான் அதனால தயவு செய்து துவக்க தூக்குறதுக்கு முன்னாடி வாக்க தூக்கி என்னை வெள்ள விட்டு நான் சொல்றேன்டா நான் சொல்றேன்டா நான் கோன் ஏறி கோன் நம்ம பாட்டை மேல ஆணையிட்டு சொல்றேன்டா நம்மத மூதாதியல் மேல ஆணையிட்டு சொல்றேன் நீ நம்ப மாட்டேடா அண்ணனை நீ முதலமைச்சர் ஆக்கு ஆயிரக்கணக்கா தொடர் வண்டியில வந்து இறங்கினவன் ரெண்டே மாசத்துல ஆயிரக்கணக்கா இங்கிருந்து ஏறி போய் இறங்கிட்டான் கதை முடிஞ்சிடும் நீ ஒருத்த தமிழ் வெல்க தமிழ் வெல்கன்னு சொல்லிட்டு இருக்கான் எவன் உனக்கு தெரியும் வலை தமிழ் வெல்க அவன் இந்திக்காரன் அது சிமான் தமிழ் வெல்கன்னு எம் பேர் ஞாபகத்துக்கு பத்தி அவனுக்கு தற்சாலி ஒரு ஆனார் கவனத்தில் வச்சுக்க அது நாள அது நாள நம்மளுடைய மொழியை மீட்டு நம்முடைய வரலாற்று அடையாளங்களை காத்து தமிழ் பேரினத்தை பாதுகாக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி நம்முடைய தேசிய இனத்திற்கான அரசியலை நிறுவுது உன்னுடைய வரலாறு என்பது என் உடன் பிறந்தாரே திராவிட வரலாறு அல்ல ஏவேராவில் தொடக்கம் அல்ல ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது முன்னது பெருமைக்குரியது அதனுடைய தொடர்ச்சி நீட்சி திராவிடம் அல்ல திராவிடம் அல்ல உன்னிடத்தில் ஒன்றைச் சொல்ல நான் நான் விரும்புகிறேன் என் உடன் பிறந்தானே ஐயா ஈவேரா அவர்தான் உன்னை படிக்க வைத்தார் அவரால் தான் நான் ஐஏ ஐபேஸ் ஆனேன் அவரால் தான் நான் நீதிபதி ஆனேன் என்று எண்ணுபவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீர்கள் இல்லை இல்லை எங்கள் தாத்தன் தான் எங்களை படிக்க வைத்தான் அவன் திறந்த பள்ளிக்கூடத்தில் அறிவு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் அதில் இருந்துதான் நாங்கள் படித்தோம் அவன் ஊட்டி அறிவு பாலில் தான் நாங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனோம் வழக்கறிஞரானோம் நீதிபதிகளானோம் அமைச்சர்களானோம் ஐக்கியர்களானோம் என்று எண்ணுபவன் எவனோ அவன் என்னோட நில் எனக்கு வாக்கு தந்து வலிமைதான் நல்லா கவனிச்சிக்கிறதா நல்லா புரிதா நம்முடைய வீரப் பெரும்பாட்டனங்கள் மானம் மறவர்கள் திம்பு பிரகடனத்திலே எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவன் என்னோட நில் என்றான் மான மரவன் மறுதிருவர்கள் அதையே அவன் பேரன் பிரகடனம் செய்கிறேன் எவனுக்கு மானத்தமிழன் ரத்தம் ஓடுகிறதோ மானத் தமிழச்சி மாறிய பால் குடித்த மகன் மகள் எவளோ அவன் இந்த மகனோடு உன் மண்ணை மீட்க உன் மொழி இனத்தை காக்க உன் நிலத்தின் வளத்தை காக்க வருங்கால தலைமுறை பாதுகாப்பாக வாழ இந்த பிள்ளையை அனுமதி ஆள இதை தவிர வழிகிறேன் வழி கிடையாது உனக்கு உன்னைய விட்டால் எனக்கு நாதி இல்லை என்னைய விட்டாலும் உனக்கு நாதி இல்லை வயல்ல அடிச்ச மொளக்குச்சி உன் மகன் இங்கேதான் இருப்பேன் இந்த மாடு என்ன செய்யும் எல்லா நாலு வரப்பு நல்லா மேஞ்சிட்டு மொளக்குச்சி எங்க இருக்கும் அங்க வந்து படுக்கும் இப்ப நீ ஏடிமிக்கிக்கு போட்ட இடியமிக்கைக்கு போட்ட ஐயா ஸ்டாலின் ஆட்சியில வாழ்ந்து நீ நல்லா நல்லா எப்படி தெரிஞ்சிருச்சே தெரிஞ்சிருச்சு எடப்பாடி ஆட்சியில வாழ்ந்துட்ட புதுசா ஒன்னு ஆளப்போறது இல்ல ஒரே ஒரு முறை உன் மகனோட ஆட்சியில வாழ் தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் கொண்ட கனவின் ஆட்சி தமிழ் பேரின முன்னோர்கள் கொண்ட சார்ந்த ஆட்சி முறையிலே ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை வாழ்ந்தவர் ஒரு முறை வாழ்ந்தவர் அதுக்கு நீ என்ன செய்யணும் ஒரே ஒரு ஓட்டு எங்க எங்கடா நம்மால அந்த அருகாம்பர கலப்பையோட அவனுக்கு போட்டு போய் வீட்டில் படுத்துரு நாட்டை என்கிட்ட கொடுத்துரு நிம்மதியாடு அதே தான் நான் சொல்றேன் அண்ணன் இருக்க அண்ணன் இருக்கேன் உனக்கு நடந்து போ விழுகிற நிழல் இல்ல என்னது நான் பின்தொடர்ந்து வருவேன் என்னை எங்க பூசாரி சொன்னாரு எங்க அப்பத்தா காலியை போய் வணங்கிட்டு சினிமாக்கு போறான் குலதெய்வத்தை கும்பிட்டு போனேன் இங்க போனேன் எங்க பூசாரி அங்க ஓம் சுகாம்பரம்லாம் கிடையாது எங்கால ஸ்ட்ரைட்டா பேசிடுவா யார் வந்திருக்கா பாரு நம்ம பெரிய மாட்ட சொல்ல முடியல யாரு வந்துருக்கா பாத்தியா யாரு வந்துருக்கா பாத்தியா உன் பேரன் சினிமாவுக்கு போறானான் சீமைக்கு சென்னை கிடையாது சீமை சீமைக்கு போறானா இந்த பாரு காத்து கருப்பு அண்டை விடாம பிள்ளை கண்ணுகளே வச்சு பாத்துக்க ஆஹ் கும்பிடு கடை கும்பிடு கடா இந்த திருநீர் பூசிக்க பூசிக்க ஆஹ் போடுறா எனக்கு ஏதாவது போட்டு போடா போயிட்டு இவன் தான் அப்படி கிளம்பி வந்தவன் இப்ப காளியோட பேரனை பாத்தியா என்ன ஆட்டம் ஆடுறான் பாத்தியா அவன் வெறு காலி இல்ல வீரமாக பேரன் என்ன செய்வே எனக்கே தெரியாது என்னை சமாளிக்க முடியாத சொல்வேன் என்னை நீ உண்மையில சமாளிக்க முடியாது ஏன்னா அறிவுபூர்வமான ஆக சிறந்த அரசியல் கோட்பாடுகளை உணர்வு பூர்வமாக என் இன மக்கள்கிட்ட கடத்துவர் இந்த மகன் சொல்வதுதான் சரி என்று அவனுக்கு படும் படும் இவன் நினைப்பான் நான் அதை மாத்த நினைக்கிறேன் இவன் பதவிக்கு நிற்பான் நான் என் மக்களின் உதவிக்கு நிற்கிறேன் இவன் என் மக்களை வச்சு பிழைக்க வரான் நான் என் மக்களுக்காக உழைக்க படையை திரட்டி வாரேன் இவன் பணத்துக்கு வாரான் நான் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்கும் அதன் மானத்துக்கும் வாரேன் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கே ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு உடன் பிறந்தானே அவன் எப்படியாவது எங்களை ஆள வேண்டும் என்று வாரான் நாங்கள் எப்படியாவது எல்லோரையும் போல பெருமையோடு வாழ வேண்டும் என்று வாரம் ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு அதனால இந்த வா ஒரு பேரறிப்பு செய்கிறேன் பிரபாகரன் மகன் கோனேரி கோன் கோட்டையை மீட்க பிரகடனம் செய்கிறேன் பேரறிப்பு ஒரு நாள் சென் சார்ஜ் கோட்டையில தமிழன் கொடி ஏறும் கோனேரி கோன் கோட்டை தமிழன் கைக்கு மாறும் இது சத்தியம்டா பிரபாகரன் வாழ்க தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க இழக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் நாம் தமிழர் ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள் ஹாலிடேஸ்னால அது நம்ம ஜி டி ஹாலிடேஸ் தான் சவுத் இந்தியா நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் அழகு தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்